அடுத்தபடியாக ஆர்ப்பரிப்பு தோரணையுடன் அடாவடியுடன் உங்கள் முன் ஆரவாரத்துடன் பேச வர நம்ம மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர், இளைஞரணி துணைத் தலைவர் மாண்புமிகு எஸ் எம் பி பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களை மக்கள் முன் வருக வருக என கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். எங்களோட அழைப்பதில் ஏற்று வருகை தந்த தளபதி ரசிகர்களுக்கும் தளபதி தோழர்களுக்கும் தளபதி அவர் இதயத்தில் குடியிருக்கும் ரசிகர் பெருமக்களுக்கும் வருகை தந்ததுக்கு மிக நன்றி. தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அண்ணா அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் எங்களால் முடிந்தது. அண்ணன் சொன்ன ஒரு வழி, அந்த வழியில் நாங்கள் இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் தளபதி அண்ணா அவர்களின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்க மிக சிறப்பாக மும்பையில் இருந்து தன் சொந்த மாவட்டம் கள்ளக்குறிச்சிக்கு சென்று மும்பையில் வாழும் தமிழ் மக்களுக்கு நம்ம ஊர் பக்கம் இருக்கிற பொருளை கொடுத்தாதானா கெத்து நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு அப்படின்னு குறைஞ்சது ஒரு பத்து நாளா அவரு ஊர் பயணம் செய்து நம்ம மக்களுக்காக அண்ணன் செய்யற மாதிரி நம்மளும் செய்யணும்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாளா உங்களுக்காக நலத்திட்ட உதவி செஞ்சே ஆகணுன்ற ஒரு ஆவலோடு ஊருக்கு சென்று உங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய சில பொருட்களோடு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மும்பை வந்தாரு. வந்த உடனே இந்த விழா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு மொத்த ஒத்துழைப்பும் கழக தோழர்கள் பிரம்மாண்டமா கொடுத்தாங்க. இன்னைக்கு ரெண்டு நாளா கழக தோழர்களும் சரிதான், சிங்க பெண்களும் சரிதான், அவங்களால முடிந்த உதவியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி. இதுக்காக மிக மிக ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் மும்பை மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் திரு சுரா முனியன். It's like சுறா, எந்த வேலை செஞ்சாலுமே சுறா மாதிரி தான் இருக்கும். இது உங்களுக்கு டெஃபினட்டா தெரியும். ஏன்னா இவர்கிட்ட இந்த வேலை கொடுத்தா கண்டிப்பா டெஃபினட்டா முடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை என்னைக்குமே இருக்குது. செஞ்சுட்டாரு. நீங்க வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.